Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா work from home jobs and online jobs எல்லாம் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட் தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து நீங்கள் வந்து Type பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மினிமம் பெர் பேராகிராஃபுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. ஈஸியான முறையில் நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க 100% வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனான சைட்டு, ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய நேம் freelancetippers.com. இந்த வெப்சைட்டை பார்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்க் டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் டோட்டல் ஒர்க் வந்து எவ்வளோ வந்து ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துல லைவாக கவுண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வெரிஃபைடு ஒர்க் எவ்வளோ ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒர்க்கர்ஸ் நம்மள மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத லைவாக அந்த இடத்துல கவுண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. How to works அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரீலான்ஸ் டைப்பர் ஒர்க்கர் you அப்படின்னு இருக்கும். Can you work from home இருக்கும். இந்த இடத்துல choose your own working hours. Just இந்த வெப்சைட்டில் நீங்கள் உங்களுடைய கன்வீனியன்ட்டான நேரத்தை மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி இன்கம் வந்து பார்க்க முடியும், ஏர்ன் பண்ணிக்கிற முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எரருமே இல்லாமல் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இவங்க வந்து பே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து கேவிசி வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய பணத்தை வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிக்கலாம். இதுதான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ்மே கீழே வந்து செக் பண்ணி பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா கொடுத்துருக்காங்க. பேஜ் 5வது பேஜ் வரைக்கும் போகுது. உங்களுடைய ஒர்க்கர்ஸோடைய ரிவ்யூ பார்க்க வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா வந்து பே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இதில் நீங்கள் வந்து எப்படி வந்து சைன் அப் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் டைப்பிங் டெஸ்ட் now அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் வரும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட்டுக்கான ஒரு டெஸ்ட் வந்து வைப்பாங்க. என்ன டெஸ்ட் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப் அப்படியே நீங்கள் வந்து Type பண்ணி பார்த்து இந்த இடத்துல Type பண்ணணும். இந்த பாக்ஸுக்குள்ளே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த செகண்டுக்குள்ளே பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டெஸ்ட்டு வந்து அவங்களுடைய ஸ்பீட் டெஸ்ட்டை அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா ஸ்பீடாக வந்து டெஸ்ட் பண்ணீங்க, அதாவது Type பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிருவாங்க. இப்போ வந்து டைம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் அந்த டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேராகிராஃபை நீங்கள் அப்படியே அடிக்கணும். ஒரு 60 செகண்ட் தான் கொடுப்பாங்க. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த வேர்டை வந்து நீங்கள் வந்து ஒரு பாதிக்கு எழுதி டக்கு டக்குன்னு அடிச்சிங்கனாலே போதும். அவங்க வந்து கங்க்ராச்சுலேஷன், இந்த மாதிரி நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். கிரியேட் அக்கௌண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் freelancer typers ஒர்க் அப்படிங்கிற அக்கௌண்ட்டை தான் நம்ம வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயி அக்கௌண்ட்டை தான் ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல your name அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பேர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து ஒரு 8 டிஜிட்டில் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேம் வந்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து கேபிட்டல் லெட்டர், மற்ற லெட்டர் எல்லாமே ஸ்மால் லெட்டர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல I accept terms and condition அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கிரியேட் அக்கௌண்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, இப்போது நம்மளுக்கான டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இந்த இடத்துல ஒர்க் குரூப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து லைவாக எவ்வளோ ஒர்க் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காமிக்கும். இந்த இடத்துல ஒர்க் நேம் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ஷன், இந்த இடத்துல பேஜ் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி Type பண்ணி கொடுக்கணும். ஒர்க் டைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அவைலபிள் எவ்வளோ அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ரிவார்ட்ஸ் வந்து எவ்வளோ கிடைக்கும், ஒரு இதை நீங்கள் வந்து Type பண்ணி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைம் வந்து ஒரு அலோன்ஸ் பண்ணியிருப்பாங்க. குறிப்பிட்ட டைமிங்குள்ளே நீங்கள் வந்து பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பனில் இருக்கும். டக்குன்னு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து 2 கிடைக்கும், 3 கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து ஓப்பன் ஆகணும், இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேஒய்சி வந்து இந்த வெப்சைட்டில் வந்து சப்மிட் பண்ணணும். கேஒய்சி சப்மிட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல உங்களுடைய ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கேஒய்சி சப்மிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒரு 50 ஒர்க்காவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து அன்லாக் ஆகும். நீங்கள் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து ஈஸியான முறையில் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் த இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் ஸ்டார்ட் ஒர்க் அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த ரைட் சைடில் இருக்கிறது தான் நம்மளுடைய இடம், நம்ம வந்து Type பண்ணக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து ஓல்டு புக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல அதர்ஸ் சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம காப்பியும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் ஃபார்மெட்டு. இது அப்படியே நம்ம வந்து இந்த இடத்துல Type பண்ணணும். இல்லை உங்களுக்கு வந்து ஏதாச்சும் எழுத்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஜூம் இன் ஜூம் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியான முறையில் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு அந்த ஆப்ஷனு. டைமும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள். டைமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்குள்ள இதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. எல்லாமே இப்போ ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு எரர் மெசேஜுமே இல்லாமல் வந்து பண்ணும்போது உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கான ஒர்க்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல டேஷ்போர்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல ஷோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா தமிழில் இதை வரைக்கும் இந்த வெப்சைட்டை பற்றி யாருமே வந்து சொல்லலைன்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட் எனக்கு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக வந்து ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஏர்னிங்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மினிமம் இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒரு $5 வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியான முறையில் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மினிமம் $5 தான். ஓகேங்களா? எந்த ஒரு விட்ரால் ஃபீஸுமே எதுவுமே இவங்க வந்து பிடிக்க மாட்டாங்க. டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம் தான் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. எல்லாமே படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இந்த இடத்துல க்ளோஸ் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கேஒய்சி வந்து சப்மிட் பண்ணணும். கேஒய்சி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக கிடச்சிரும். யூஸ் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ண போடுங்க. மற்றபடி இந்த இடத்துல அவர் கம்யூனிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் இதில் வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஜாப் வந்து அவைலபிளாக இருக்கிறது எல்லாமே காட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல குறிப்பிட்ட ஜாப் மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த வெப்சைட்டில் நிறைய பேர் லட்சக்கணக்கான பீப்புள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஜாப் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பழைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைப் பண்ணி கொடுக்குறது தான் உங்களுடைய வேலை. பார்த்து பேராகிராஃப் அப்படியே டைப் பண்ணி கொடுக்க போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த இடத்துல வந்து டாலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பே பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கம்பெனியோட வெப்சைட்டு, நம்ம இந்தியன் கிடையாது. அதனால் எந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் கணக்கில் வந்து உங்களுக்கு பே பண்ணுறாங்களோ அந்த வெப்சைட் எல்லாமே வந்து ஃபாரின் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது வந்து எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமும் கிடையாது, அவ்வளோ கஷ்டமும் கிடையாது. நார்மலாக ஆவரேஜாக நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இன்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து வராது. ஒவ்வொரு ஜாப்பையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாதான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக எரர் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து தாராளமாக பே பண்ணுவாங்க. அவைலபிள் ஒர்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஓடிக்கிட்டே இருப்பாருங்க லைவாக, நிற்கவே நிற்காது. இந்த இடத்துல டோட்டல் ஒர்க் ஆன்லைனில் வந்து இப்போ நான் வந்து ஆன்லைனில் வந்து லாகின் பண்ணி வச்சிருக்கேன், நீங்களும் லாகின் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய கவுண்ட்டும் இந்த இடத்துல காட்டும். அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 234 பேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து காட்டும். இதையுமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதில் அவ்வளோதான். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க அதை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே நீங்கள் வந்து ஈஸியான முறையில் வந்து உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோட சந்திக்கலாம். Thank you.